நண்பர்களே, உலகின் பாதுகாப்பு அரங்கில் எப்போதும் பேசப்படும் பெயர்கள் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா தான். ஆனால் இன்னொரு பெயர் மெல்ல மெல்ல ஹெட்லைன்ஸ்ல வலிமையாக புகுந்து கொண்டிருக்கிறது. அது வேறு யாருமல்ல, இந்தியா. கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவின் பாதுகாப்பு புதுப்பிப்புகள் மிக வேகமாகவும் திட்டமிட்ட முறையிலும் முன்னேறி வருகின்றன. இன்று நாம் பார்க்க போகும் இந்த வீடியோவில் ரஷ்யாவின் Su-57 போர் விமானத்தின் புதிய எஞ்சின் முதல் விமான சோதனை, இந்தியாவின் கட்டக் UCAV திட்டம் 2026 இலக்குடன் எங்கே சென்றுள்ளது, Su-30 விமானங்களுக்கான டீகாய் தொழில்நுட்பம் என்ன, மேலும் ATAGS துப்பாக்கிகளுக்கான பெரிய ஆர்டர் இந்திய இராணுவத்திற்கு என்ன அர்த்தம் என்பதை குறித்து விரிவாக பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால் இந்தியாவின் பாதுகாப்பு சக்தி எந்த அளவிற்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதே முக்கிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ முழுவதும் நாம் தேடப் போகிறோம். முதலில் Su-57 பற்றி பேசலாம். Su-57 என்பது ரஷ்யா உருவாக்கிய 5th generation stealth fighter, அதாவது ரேடாரில் எளிதாக தெரியாத வடிவமைப்புடன் கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இந்த விமானத்தின் முக்கிய நோக்கம் ஏர் டாமினன்ஸ், மல்டிரோல் கேப்பபிலிட்டி மற்றும் அட்வான்ஸ்ட் சென்சர் ஃபியூஷன் ஆகியவற்றை ஒரே தளத்தில் இணைப்பது. இதன் உருவாக்கம் ரஷ்யாவின் சுக்கோய் நிறுவனத்தின் கீழ் பல ஆண்டுகளாக நடைபெற்றது. சமீபத்தில் இந்த விமானம் புதிய தலைமுறை என்ஜினுடன் தனது முதல் சோதனை விமானத்தை வெற்றிகரமாக முடித்தது. இந்த புதிய என்ஜின் அதிக த்ரஸ்ட், சிறந்த ஃபியூவல் எஃபிஷியன்சி மற்றும் சூப்பர் குரூஸ், அதாவது ஆஃப்டர் பர்னர் இல்லாமல் ஒலி வேகத்தை மீறி பறக்கும் திறன் ஆகியவற்றை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மிக முக்கியமான பலம் த்ரஸ்ட் வெக்டரிங் டெக்னாலஜி, அதாவது என்ஜினில் இருந்து வரும் த்ரஸ்ட் திசையை மாற்றி விமானத்தை மிக அதிக மெனுவரபிலிட்டியுடன் இயக்க முடியும். இன்னொரு பெரிய பலம் அட்வான்ஸ்ட் ஏவியானிக்ஸ். இதில் AESA radar, அதாவது எலக்ட்ரானிக்கலி ஸ்கேன்ட் ரேடார் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஒரே நேரத்தில் பல இலக்குகளை ட்ராக் செய்யவும் தாக்கவும் முடியும். சென்சார் ஃபியூஷன், அதாவது radar, infrared sensor, electronic warfare system ஆகிய அனைத்திலிருந்தும் வரும் தகவல்களை ஒரே திரையில் பைலட்டிற்கு காட்டும் தொழில்நுட்பம் இந்த விமானத்தின் முக்கிய அம்சமாகும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அசிஸ்டன்ஸ் கூட இதில் உள்ளதாக ரஷ்யா தெரிவித்து வருகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து Su-57ஐ ஒரு கேம் சேஞ்சர் பிளாட்ஃபார்மாக மாற்றுகின்றன. இப்போது இந்திய சூழலில் இதை இணைத்து பார்ப்போம். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நீண்டகால பாதுகாப்பு வரலாற்று தொடர்பு உண்டு. Su-30 MKI விமானங்கள் இந்திய விமானப்படையின் பேக்போனாக பல ஆண்டுகளாக இருந்து வருகின்றன.
எதிர்காலத்தில் இந்தியா தனது AMCA, Advanced Medium Combat Aircraft திட்டத்தை முழுமையாக ஆபரேஷனலாக மாற்றும் வரை இன்டரிம் சொல்யூஷனாக ஐந்தாம் தலைமுறை விமான அனுபவம் பெறுவதற்கு Su-57 போன்ற பிளாட்ஃபார்ம்கள் விவாதத்தில் இருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதன் மூலம் இந்திய பைலட்டுகள், மெயின்டெனன்ஸ் க்ரூ மற்றும் பிளானர்ஸ் அனைவருக்கும் ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஈகோசிஸ்டமை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததாக கட்டக் UCAV திட்டம். Ghatak UCAV என்பது DRDO தலைமையில் இந்தியா உருவாக்கி வரும் stealth unmanned combat aerial vehicle UCAV, அதாவது மனிதர் இல்லாமல் முழுமையாக ஆட்டானமஸ் அல்லது ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்படும் போர் விமானம். இதன் வடிவமைப்பு பிளையிங் விங் கன்ஃபிகரேஷனில் உள்ளது. இது ஸ்டெல்த் டிசைன், அதாவது ரேடார் கிராஸ் செக்ஷனை குறைக்கும் வடிவமைப்பு பெறுவதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் இலக்கு டீப் பெனட்ரேஷன் ஸ்ட்ரைக், சர்வைலன்ஸ் மற்றும் ஹை ரிஸ்க் மிஷன்ஸை மனித பைலட் இல்லாமல் மேற்கொள்ளும் திறனை இந்தியாவிற்கு வழங்குவது. தற்போதைய தகவல்களின்படி இந்த திட்டம் 2026 காலகட்டத்தில் முதல் முக்கிய பிளைட் மைல்ஸ்டோனை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் என்ஜின் இண்டிஜினஸ் டர்போஃபேனாக இருக்க வேண்டும் என்பதே இந்தியாவின் நீண்டகால இலக்கு. Stealth air frame, internal weapon bay, advanced data link மற்றும் AI assisted mission planning ஆகியவை இதன் முக்கிய அம்சங்கள். இந்தியாவுக்கும் இதனுடன் வரலாற்று தொடர்பு உண்டு. ஏனெனில் LCA தேஜஸ், ரஸ்டம் ட்ரோன் போன்ற திட்டங்களில் கிடைத்த அனுபவம் இப்போது கட்டக் UCAVக்கு அடித்தளமாக பயன்படுத்தப்படுகிறது. மேனட் அன்மேனட் டீமிங், அதாவது Su-30 அல்லது எதிர்கால AMCA போன்ற மனிதர் இயக்கும் விமானங்களுடன் UCAV ஒன்றாக செயல்படுவது இந்திய விமானப்படையின் எதிர்கால யோசனையாக பார்க்கப்படுகிறது. இப்பொழுது Su-30 Decoy தொழில்நுட்பம் பற்றி பார்க்கலாம். மாடர்ன் ஏர் வார்ஃபேரில் டீகாய் சிஸ்டம்ஸ் மிக முக்கியம். டீகாய் அதாவது எதிரியின் ரேடார் மற்றும் மிசைல் சிஸ்டம்ஸை ஏமாற்றுவதற்காக விடப்படும் எலக்ட்ரானிக் அல்லது பிசிக்கல் டார்கெட். Su-30 MKI விமானங்களுக்கு இந்த வகை அட்வான்ஸ் டிகாய் சிஸ்டம்ஸ் இணைக்கப்பட்டால் எனிமி ஏர் டிஃபென்ஸை கன்ஃபியூஸ் செய்து உண்மையான விமானங்களின் சர்வைவபிலிட்டியை அதிகரிக்க முடியும். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டிஸ் ஐ மேம்படுத்த இது ஒரு முக்கிய படியாக பார்க்கப்படுகிறது. இது இந்திய விமானப்படையின் ஏர் டாமினன்ஸை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லும். அடுத்து ATAGS. ATAGS, Advanced Towed Artillery Gun System என்பது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட 155 மில்லிமீட்டர் கலர் ஆர்டிலரி கன். இதன் ரேஞ்ச், அக்யூரசி மற்றும் மோபிலிட்டி ஆகியவை உலக தரத்திலானவை. இதன் மிக முக்கியமான பலம் இண்டிஜினஸ் டிசைன் மற்றும் மேனுஃபேக்சரிங். இதன் மூலம் இந்தியா ஆர்டிலரி பகுதியில் இம்போர்ட் டிபெண்டன்சியை குறைக்க முடியும். ATAGS துப்பாக்கிகளுக்கான பெரிய அளவிலான ஆர்டர் இந்திய இராணுவத்தின் ஃபயர் பவரை பெரிதும் அதிகரிக்கும். மவுண்டனஸ் டெரென் முதல் பிளேன்ஸ் வரை பல சூழல்களில் இது பயன்படுத்தப்படக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்தையும் ஒன்றாக வைத்து பார்க்கும்போது இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் பிக்சர் தெளிவாகிறது.
Su-30 MKI, Rafale, Tejas, எதிர்கால AMCA, UCAV, advanced artillery இவை அனைத்தும் ஒரே ஈகோசிஸ்டம் ஆக இணைக்கப்படுகின்றன. சீனாவின் J-20, பாகிஸ்தானின் JF-17 போன்ற ரீஜனல் காம்படிட்டர்ஸை ஒப்பிட்டால் இந்தியா டெக்னாலஜி, எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் ஸ்கேல் ஆகியவற்றில் ஒரு பேலன்ஸ்ட் குரோத்தை நோக்கி செல்கிறது. இது ஏர் சூப்பரியாரிட்டி, டேரன்ஸ் மற்றும் ஆபரேஷனல் பிளெக்சிபிலிட்டி ஆகியவற்றை வலுப்படுத்துகிறது. அதே நேரத்தில் சவால்களும் உள்ளன. முதலாவது விலை. அட்வான்ஸ்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் மற்றும் இண்டிஜினஸ் டெவலப்மெண்ட் இரண்டும் அதிக செலவுடையவை. இரண்டாவது மெயின்டெனன்ஸ் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ். புதிய தொழில்நுட்பம் வந்தால் அதற்கேற்ற ட்ரைனிங் மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை. மூன்றாவது அரசியல் மற்றும் ஜியோ பொலிட்டிக்கல் அழுத்தங்கள். சாங்ஷன்ஸ், டெக்னாலஜி டிரான்ஸ்பர் லிமிடேஷன்ஸ் போன்றவை எப்போதும் ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஆனால் இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இந்தியா ஒரு ஃபேஸ்டு ரியலிஸ்டிக் அப்ரோச்சை எடுத்துள்ளது. உலகளாவிய சூழலில் பார்க்கும்போது USA, Russia, China போன்ற நாடுகள் மட்டுமே முழுமையான ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஈகோசிஸ்டமை வைத்துள்ளன. இந்தியா அந்த பட்டியலில் இடம் பிடிக்க முயற்சிக்கிறது. இது ரீஜனல் பவர் பேலன்ஸை மாற்றும். பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுவது, இது இம்மீடியட் சொல்யூஷன் அல்ல, ஆனால் எதிர்கால திட்டங்களுக்கு வழிகாட்டும். ஏர் மார்ஷல் நிலைமையில் உள்ள வல்லுநர்கள் UCAV மற்றும் மேனட் அன்மேனட் டீமிங் தான் அடுத்த தசாப்தத்தின் போர் வடிவத்தை தீர்மானிக்கும் என்கிறார்கள். டாக்டர் அளவிலான பாதுகாப்பு ஆய்வாளர்கள் இண்டிஜினஸ் ஆர்டிலரி மற்றும் ஏரோஸ்பேஸ் ப்ராஜெக்ட்ஸ் இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் ஆட்டானமியை அதிகரிக்கும் என்று கூறுகின்றனர். எதிர்காலத்தை நோக்கி பார்த்தால் 2026 முதல் 2030 காலகட்டம் இந்திய பாதுகாப்பு துறைக்கு மிகவும் முக்கியமானது. UCAV flight milestones, ATAGS large scale induction, fighter fleet modernisation ஆகியவை இந்த காலத்தில் நடைபெறும். இது இந்தியாவின் லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜிக் கோல்ஸை உறுதிப்படுத்தும். நண்பர்களே, ஒரு தேசத்தின் வலிமை அதன் ஆயுதங்களில் மட்டுமல்ல, அதன் அறிவிலும் தீர்மானத்திலும் இருக்கிறது. வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை புரிந்து கொண்டு அதே நேரத்தில் தன்னிறைவை வலுப்படுத்துவதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். இந்தியாவின் எதிர்காலம் அதன் சொந்த சிறகுகளில் தான் உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த பாதுகாப்பு புதுப்பிப்புகள் இந்தியாவை எங்கே கொண்டு செல்லும்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். ஜெய் ஹிந்த்.